கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வசனத்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வாசிக்கிறோம். சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். இங்கே வார்த்தையிலே நாம் வாசிக்கும் பொழுது சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும், ஒரு பொருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு பல வழிகளை முயற்சி செய்வோம். அந்த பல வழிகளை முயற்சி செஞ்சுட்டு அந்த பொருள் நம்ம கிட்ட கிடைக்கும்போது ரொம்ப சஞ்சலத்தோடு கூட அது நம்ம கையில் வந்து சேர்ந்துருக்கும். சஞ்சலத்தோடு கூட அது நம்முடைய கைகளில் ஒருவேளை காணப்படும். ஒருவேளை திருட்டுத்தனமாக வந்திருக்கலாம், இல்லை ஆசைப்பட்டு பொறாமையினால் நீங்கள் அபகரிச்சிருக்கலாம், பல விதங்களில் நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கலாம். தேவ பிள்ளையே, வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருக்கும் கொஞ்சம் பொருளே அது உத்தமம். ஆண்டவர் மேலே பயத்தோடு கூட உங்களுக்கு என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படுறீங்கல்ல, கிடைக்கிறத வைத்து திருப்தி அடைகிறீங்கல்ல, அதுதான் உத்தமம். அதாங்க ஆசீர்வாதம், அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நன்மை. ஆண்டவர் எதை கொடுக்குறாரோ கொடுக்கறதுல திருப்தி வரட்டும், கொடுக்கறதுல சந்தோஷம் வரட்டும். தேவன் கொடுத்திருக்கிறதுல நமக்குள்ளான ஒரு நிறைவை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். மாறாக எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அது வேணும்னு சொல்லி சஞ்சலத்தோடு கூட நிறைய பொருள் உங்கள் கையில் வந்து கிடைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அது ஒரு வேளை பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நன்மையாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் அது உங்களுக்கு கடினமான காரியங்களை அது கொண்டு வந்து சேர்க்கும், வேதனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அது உங்களுக்கு நன்மையை கொடுக்காது ஒரு நாளும். அது எப்போ நம்மளை விட்டு போயிருன்ற ஒரு பயம் இருக்கும். அதை விட என்ன தெரியுமா, ஆண்டவர் எதை கொடுக்குறாரு, உள்ளதில் கொஞ்சம் கிடைக்குதா, கொஞ்சம் கொடுக்குறாரா, அதில் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கூட மன நிறைவோடு கூட அதை எடுத்து பாருங்க. அது உங்களுக்கு நிறைவை கொடுக்கும். அதில் எந்த பயமும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. அதை வச்சு திருப்திப்படுவீங்க. அது உங்கள் மனசுக்கு இளைப்பாறுதலை கொண்டு வரும். உங்களுக்கு உள்ள எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்காது. சமாதானமாக நீங்கள் நடத்தப்படுவதற்கோ சமாதானமாக நீங்கள் வாழ்வதற்கோ அது போதுமானதாக இருக்கும். கர்த்தர் அந்த நிறைவோடு கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அவர்கள் கடந்து போகிறதான சில கடினமான பாதைகளில் ஒருவேளை எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல என்கிறதான பல காரியங்கள் இருக்கலாம். ஆண்டவரே, சஞ்சலத்தோடு கூட எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருச்சு என்று சொல்லி நினைத்து அதில் திருப்திப்படாதபடிக்கு கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருக்கும் கொஞ்சம் பொருளே அது எனக்கு போதும் என்கிற அந்த உணர்வை, அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை உடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. நிறைவாய் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, அதிகமாக கிடைச்சி சஞ்சலத்தோடு வேதனையோடு கூட இருக்கிறத விட கொஞ்சமாக கிடைச்சி அதில் மனநிறைவோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருப்பது மிகுந்த திருப்தி, மிகுந்த ஆசீர்வாதம். அதுதான் உத்தமம். கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you. God bless you.